தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். 23 ஜூன் 2025 மாலை 3 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது எங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம அதாவது கடந்த சில நாட்களாக எதிர்பார்த்த அந்த ஒரு வெப்பச்சலன இடிமழையின் பரப்பளவில் ஆங்காங்கே ஆங்காங்கே பொழியும் அப்படின்ற மாதிரியும் ஓரிரு நாட்கள் குறைந்த பரப்பளையும் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்த்த சூழ்நிலையில் நேற்றைக்கு நாம் அறிவித்த இடங்களில், அதாவது எதிர்பார்த்த இந்த இடங்கள்லாம் பொழியும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்த இடங்களையும் தாண்டி பரவலான மாவட்டங்களில் மழை பொழிவு கொடுத்துள்ளது. ஒரு சில மாவட்டங்களை மட்டுமே ஒதுக்கியிருக்கு. அந்த மாவட்டத்தின் பெய்த இடங்கள்லையும் ஆங்காங்கே லேசானது முதல் மிதமானது மற்றும் வலுத்த மழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழிந்துள்ளது. நேற்றைக்கு அதிகபட்சமாக கோவை மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு பகுதிகளில் 11 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. அடுத்தபடியாக இன்னும் கோவை மாவட்டத்தில் 10 சென்டிமீட்டர், 9 சென்டிமீட்டர் என ஆங்காங்கேவும், அடுத்த இடங்களாக கடலூர் மாவட்டத்தில்